ஒரு அருமையான கதை ஒன்று பார்க்க போறோம். அது ஒரு ஏழை தொழிலாளி, செருப்பு தைக்கிற தொழிலாளி ஒருத்தர் இருக்கார். அதே ஊர்ல ஒரு பெரிய செல்வந்தர், பல தலைமுறைக்கு சொத்து சேர்த்த ஒரு மிகப்பெரிய செல்வந்தர், ரெண்டு பேருமே இருக்காங்க. அந்த செருப்பு தைக்கிற தொழிலாளர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, பக்கத்துல ஒரு பெருமாள் படம் வச்சு டெய்லி அதை வணங்கிட்டு கும்பிட்டுட்டு தன்னோட தொழிலை ஆரம்பிப்பார். ஆனா அந்த பெரிய செல்வந்தர் இருக்கார் தெரியுங்களா, அது குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் அந்த பூஜைகள் பண்ணி புனஸ்காரம்லாம் பண்ணி ரொம்ப சாம்பிராணி போட்டு ஏக தடபுடலா பண்ணுவார். இது தினமும் நடக்கிற வாடிக்கை. ஆனா இந்த செருப்பு தைக்கிற தொழிலாளர் வந்து ரொம்ப நிம்மதியா இருப்பார். ஆனா இவர் செல்வந்தர் ரொம்ப கஷ்டப்படுவார். ஏதாவது ஒரு விதத்துல கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கு அவருக்கு. இதை பத்தி வந்து நாராயணன்ட்ட வந்து நாரதர் கேட்கிறார், நாராயணா, ரெண்டு பேருமே உன்னுடைய பக்தர்கள் தானே, இவராவது ஒரு படத்தை ஓரமா வச்சு கும்பிட்டுட்டு இருக்கார், ஆனா இவர் வந்து உனக்கு எவ்வளவு ஆராதனை பண்றாரு, என்ன பண்றாரு, ஏன் நீ அவரை வந்து இது மாதிரி சோதனை பண்ற அப்படின்னு சொல்லும்பொழுது அவர் சொல்றாரு, ரைட்டு, நீங்க சொல்றது கரெக்டு தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனா இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, நேரா பூலோகம் போங்க, நான் சொல்றத போய் அப்படியே சொல்லுங்க. அதாவது நீங்க எங்கேருந்து வந்தீங்கன்னு கேட்பாங்க, நாராயணன்கிட்ட வந்திருக்கேன்னு சொல்லுங்க. திரும்பி நாராயணன் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு கேட்பாங்க. அவர் வந்து என்ன செஞ்சிட்டு இருக்காருன்னா, ஒரு ஊசியோட நூல் கோக்குற தொலையில ஒரு யானையை புகுத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு மட்டும் சொல்லுங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன பதில் சொல்றாங்கன்னு என்கிட்ட வந்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி இவரும் போறார். முதல்ல அந்த செருப்பு தைக்கிற தொழிலாளியை பாக்குறார். எங்க இருந்து ஐயா வரீங்க அப்படின்னு கேட்கிறார். நான் நாராயணன்ட்டு வரேன்னா. அப்படியா, நாராயணன் என்ன பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அவர் கேட்டோன்னா இவர் சொல்றாரு, இதே மாதிரி ஒரு ஊசியோட தொலையில யானையை பூசிக்கிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்றார். சொன்னோன்னா அவர் என்ன சொன்னான்னு கேட்டீங்கன்னா, தாராளமா அவரு உலகத்துக்கே பிள்ளையடக்கிறவர், ஒரு சின்ன விதையில பெரிய ஆலமரத்தை உருவாக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் அந்த இறைவன். அது மட்டும் இல்ல, தன்னுடைய வாயை திறந்து அதுலயே உலகத்தை காட்டினவர் நாராயணன். அவரால் நிச்சயமா அவரால் சாத்தியம், அவர் செஞ்சு முடிப்பார் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி, இவர்கிட்ட முடிஞ்சிச்சு, அடுத்தது செல்வந்தர்கிட்ட போவோமேன்னு சொல்லி நாரதர் செல்வந்தர்கிட்ட போறார். செல்வந்தர்கிட்ட போனோடனே அவர் என்ன சொன்னார்னா, இதே மாரி சொன்னாரு. என்ன சொன்னாரு, இவர்கிட்ட சொன்னதை அது அப்படியே சொன்னோன்னா சொன்னார், இதெல்லாம் நடக்கிற காரியமா, இந்த கதையெல்லாம் வேற எங்கேயாவது சொல்லுங்க, இது யாரா இருந்தாலும் முடியாது, அது எப்படி வந்து ஒரு ஊசி துளையில வந்து எப்படி ஒரு யானையை புகுத்த முடியும் அப்படின்னு சொல்லி அந்த செல்வந்தர் கேட்கிறார். ரெண்டு பேருடைய பதிலையும் எடுத்துட்டு நாராயணன்கிட்ட போறார் நாரத முனிவர். அப்ப நாராயண முனிவர்கிட்ட போயிட்டுன்னா அவரை சொல்றாரு, எப்படி நாரதரே ரெண்டு பேரோட பதில் எப்படி இருந்ததுன்னா அந்த ரெண்டு பேர் சொன்ன பதிலையும் நாராயணன்கிட்ட சொல்றார். அதுக்கு அவர் சொல்றார், என் மீது உண்மையான பக்தி வைத்திருந்தவர் அந்த செருப்பு தைக்கிற தொழிலாளி.
ஒரு படத்தை ஓரமா வச்சு, என்னுடைய படத்தை ஓரமா வச்சு மனதார வேணுனார். அதனால அவருக்கு கஷ்டங்களை நான் கொடுக்கல. கஷ்டங்கள் இருந்தாலும் அது ஒரு பெரிய கஷ்டமா இருக்கு தெரியல. நல்லா நிம்மதியான வாழ்க்கை, அருமையான தூக்கம், ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தாரு. ஆனா இவர் நம்பிக்கை இல்லாமலேயே ஆன்மீகத்துல இருக்காரு. செல்வம் வந்துட்டாலே நிறைய பேருக்கு அந்த நம்பிக்கைங்கிற போயிடும். பக்கத்து வீட்டுக்காரன் நம்ப மாட்டான், நம்மள நம்ப மாட்டான், எதிரில் இருக்கிற நம்ப மாட்டான், எங்க நம்ம ஏதாவது பிடிங்கிடுவோமோ அப்படிங்கிற மாதிரி அந்த மைண்டு வந்துடும். பொதுவா பணம் வந்தாலே அந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் நிறைய பேருக்கு வரும், அது இயற்கை. இப்படி நம்பிக்கை இல்லாத பக்தி, அதனாலதான் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார். இப்ப புரியுதா? என் மீது பரிபூரணமா எதுவும் எதிர்பார்க்காம நான் என் மேல அன்பு வைக்கிறவங்கள நான் என்னைக்குமே கைவிட்டதில்லை. ஆனா அதுல பாத்தீங்கன்னா சாதாரணமா இருந்து எனக்கு பூஜை பண்றவங்களே போதும், இப்படி ஒரு பெரிய இதெல்லாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, உண்மையா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி நாராயணன் சொல்றார். அப்பதான் நாரதர்கிட்ட நாராயணன் என்ன சொன்னார்னா, புரிஞ்சுக்குங்க, அதாவது ஒரு ஏழையா இருந்தாலும் உண்மையா இருந்து அந்த பக்தியை மீது செலுத்தினாரு, அதனாலதான். அதாவது எதுலையுமே ஒரு நம்பிக்கை இருக்கணும். ஒரு வல்லமை மிகுந்த ஒரு கடவுளையே இவர் இதை செய்து முடிப்பார்னு சொன்னார் பாருங்க, அதுதான் அந்த நம்பிக்கை அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி இந்த செல்வம் ஒருத்தங்களுக்கு அதிகமா கொடுப்பார். அது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, சில சமயங்கள்ல அவர் பண்ண புண்ணியங்களால செல்வம் அதிகரிக்கும். சிலருக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, செல்வம் அதிகரிக்கும் போது அவர் செஞ்ச பாவ மூட்டைகளுக்காக அது. ஏன்னா நல்லா கொடுப்பார், ஆனா எதையுமே நீங்க செய்ய முடியாது. அப்படி நீங்க நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பணம் காசு 10 தலைமுறைக்கு இருக்கும், ஆனா நிம்மதி இருக்காது. வீட்டுல பிரச்சனை, வெளியில பிரச்சனை, உடல் நலத்துல பிரச்சனை, ஒரு ஒண்ணு சாப்பிட முடியாது, கொள்ள முடியாது. இப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறை வாழ்க்கை, இதுவும் ஒரு தண்டனை தான். அது செல்வத்தை கொடுத்தும் கடவுள் தண்டனை கொடுப்பார், செல்வத்தை கொடுக்காமலும் தண்டனை கொடுப்பார். இதுல இருந்து நம்ம என்ன தெரியுதுன்னா, எதையுமே சரி, பக்தியா இருந்தாலும் சரி, நம்மளோட பழக்க வழக்கமா இருந்தாலும் சரி, அது நிச்சயமா ஒரு உண்மை இருக்கணும். உண்மை இல்லாத பழக்க வழக்கம் என்னைக்கா இருந்தாலும் சரி, போலியான முகத்திரை என்னைக்கா இருந்தாலும் கிழிக்கப்படும். இதுதான் உண்மை. இதை நான் சொல்லல, புராண கதைகள் நிறைய சொல்லுது. வணக்கம்.